அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சார், நாங்கள் புதுசாக மாட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், காளைக்கண்ணை வளர்க்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பயிற்சிக்கு போகிற இடத்துல பல விவசாயிகள் கேட்குற விஷயமும் இதுதான். சார், நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு காளைக்கன்று பிறக்குது, அந்த காளைக்கண்ணையே பெருசாக வளர்த்து அதை நான் வந்து சென ஊசிக்கு பதிலாக காளைக்கட்டை வச்சுக்கலாமா? ஏன்னா சென ஊசி போட்டு மாடலை, எத்தனை வாட்டி ஊசி போட்டாலும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்னா, காளை கட்டி கன்று எடுப்பது அப்படின்ற காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து சினை ஊசி போட்டு கன்றுக்குட்டி பிறக்கணும் அப்படின்ற காலம் பிறந்துருச்சு. இப்போ காளை வளர்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளை வளர்க்கலாம். ஆனால் காளை வளர்க்குறதுக்கான ஊட்டச்சத்து நீங்கள் கொடுக்கணும். காளையை பத்திரமா பார்த்துக்கணும். இன்னொன்று, காளை இருந்ததுன்னா 4 மாடு வளர்க்குறதுக்கு சமம், அதை இழுத்து பறிக்க முடியாது. இன்னொன்று, அதுக்கு நோய் தொற்று வந்துடுதுன்னா அது மூலியமாக எல்லா மாட்டுக்கும் நோய் தொற்றும் வரும். காளை மாடை வளர்க்குறது தப்பில்லை, ஆனால் காளை மாடை தேர்ந்தெடுக்கணும். அந்த காளை மாட்டோட தாய் வந்து எவ்வளோ பசு எவ்வளோ வந்து பால் கொடுத்துச்சு, அது வந்து ஒரு நல்ல காளையா, இந்த காளையிலேருந்து பிறக்கக்கூடிய கன்றுகள் வந்து நல்ல பால் கொடுக்குமா அப்படின்னு பல விஷயங்களை பார்க்கணும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து நான் காளை கட்டிடுறேன் கன்று பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் காளை கட்டி பிறக்கிற எந்த கன்றும் பெருசாகி அதிகமாக பால் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா காளை அப்படின்னு இன்றைக்கி சினை ஊசி போடுற ஒவ்வொரு காளையுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட காளைகளாக ஆராய்ச்சி நிலையங்களில் காளை தனியாக அதுக்குன்னு பராமரிப்பு பண்ணி வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை இருமுறை மட்டுமே அந்த விந்துக்களை கலெக்ட் பண்ணி அது மூலிமா சினை ஊசி தயாரிக்கிறாங்க. ஸோ அதுக்குன்னு பிரத்யோகமாக வந்து ஃபீடு கொடுக்கணும், பிரத்யோகமாக வந்து மேலாண்மை பண்ணணும். அதெல்லாம் நம்ம இங்கே பண்ணுறோம் அப்படின்னா நம்ம காளை வளர்க்கலாம். ஆனால் காளை நீங்கள் வீட்டிலே வளர்த்து அந்த காளை மூலிமா வந்து பயிர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. உதாரணம் சொல்கிறேன். இப்போது நான் எங்கள் ஊரில் வந்து ஒரு பண்ணை இருக்குது. அந்த பண்ணையில் வந்து ஒரு 300 மாடு கிட்டே இருக்குது. அவங்க சென ஊசியே போட மாட்டாங்க, காளை இது மாதிரி விதவிதமாக வாங்கி வந்துடுவாங்க. ஆனால் அந்த காளையால் பிறக்கிற கன்று குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா மார்ட்டாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, கன்று பிறந்து அது வந்து கிடேரி ஆகிற வரைக்கும் ஸ்டேஜ், இதுக்குள்ளேயே வந்து நிறைய இழப்பு தான் வருது. ஏன்னா காளை தரமாக இல்லை அப்படின்னா கன்றுக்குட்டிகள் பிறந்து வளர்றதுன்றது கஷ்டமாயிடும். அப்போ காளை வளர்க்குறது தவறா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபைனலாக நான் பதில் சொல்லணும் அப்படின்னா, நல்லது, நீங்கள் சிறப்பு மேலாண்மை கொடுத்தால் அதற்கான சௌகரியம் உங்கள்கிட்ட இருந்தால். இல்லை அப்படின்னா 80% நான் சொல்கிறது வேண்டாம், சினை ஊசி போட்டு வளர்ப்பது தான் சிறந்தது. நன்றி, வணக்கம்.